வணக்கம். மீன் மிக முக்கிய உணவு. புரதச்சத்து, விட்டமின் சத்துக்கள் மிகுந்து காணப்படுவதால் அடிக்கடி மீன் சாப்பிடுங்கள் என்று பெரியவர்களும் மருத்துவர்களும் கூறுகின்றனர். ஆனால் அந்த மீன் மூலமும் வைரஸ் தொற்று பரவுகிறது. காய்கறிகள் நஞ்சாகும் போது ஏன் மீன் நஞ்சாக கூடாதா என்ன? பார்க்கலாம் வாங்க. இந்திய பெருங்கண்டை மீன் வகைகளான கட்லா, ரோகு, மிர்கால், சீன பெருங்கண்டை மீன் வகைகளான வெள்ளிக்கண்டை, புல்கண்டை, சாதா கெண்டை, கிஃப்ட் திலேபியா போன்றவை நார்மலாக வளர்க்கலாம். ஆனால் அதை விடுத்து ஆப்பிரிக்கன் கெளுத்தி மீன்கள், கண்ணாடி மீன், கெண்டை மீன்கள் போன்றவை வளர்த்த பசுமை தீர்ப்பாயமும் மீன்வளத்துறையும் தடை உத்தரவு போட்டுள்ளது. அப்படி என்னதான் இருக்கிறது அந்த மீன்களில்? அத்தகைய அபாயகரமான ஆப்பிரிக்க கெளுத்தி மீன்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த மீன்கள் மாமிச உணவு வகையைச் சேர்ந்தது. நிலத்திலும் இரண்டு நாட்கள் உயிருடன் வாழும். மற்ற மீன்கள் பிற நீர்வாழ் உயிரினங்களை அதி தீவிரமாக இரையாக உண்ணக்கூடியது. அவற்றின் முட்டைகளையும் அழித்துவிடும் தன்மை கொண்டது. கோழி கழிவு, அழுகிய நாய் போன்றவைதான் இதன் உணவு. மேலும் இது உள்நாட்டு கெளுத்தி மீன்களுடன் இனப்பெருக்கம் செய்து அவற்றின் மரபை சிதைத்து ஆப்பிரிக்கன் கெளுத்தி மீன்கள் பெருக்கமடையும். இது மழை வெள்ளங்காலங்களில் குளங்களிலிருந்து தப்பி அருகிலுள்ள நீர்நிலைகளுக்கு சென்று அங்குள்ள பாரம்பரிய மீன்களை அழிக்கும் தன்மை கொண்டது. இப்படி மீன் இனத்தையும் நீர்வாழ் உயிரினங்களையும் அழிக்கக்கூடிய ஆப்பிரிக்கன் கெளுத்தி மீன்களை நாம் உட்கொண்டால் என்ன நேரிடும் தெரியுமா? குழந்தைகளுக்கு நுரையீரல் பாதிப்பும் இருதய சம்பந்தமான பிரச்சனைகளும் ஏற்படும். மேலும் தோல் வியாதிகள், புற்றுநோய், பாலியல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆப்பிரிக்கன் கெளுத்தி மீன்கள் கருமை நிறத்திலும் தோல் தடிமனாகவும் இருக்கும். மேலும் மேல் பகுதியில் முட்கள் இருக்காது. தாடை முழுவதும் மீசை இருக்கும். ஆனால் கடல் கெளுத்தி மீன்களில் மேல் பகுதி முட்கள் இருக்கும். குத்தினால் ஒரு வாரத்திற்கு வலி இருக்கும். மேலும் ஏரி கெளுத்தி மீன்களுக்கு மேல் புறத்தில் முட்கள் இருக்காது. மீசை இரண்டு பக்கமே இருக்கும். இதை கொண்டு எளிதாக அடையாளம் தெரிந்து கொள்ளலாம். இவ்வளவு தீமைகளை கொடுக்கக்கூடிய ஆப்பிரிக்க கெளுத்தி மீன்களை நாம் ஏன் வளர்க்கிறோம்? யோசிக்க வேண்டும். ஏனெனில் அது குறுகிய நாட்களில் குறைந்தளவு நீரில் அதிக எடை கொண்டதாக வாழக்கூடியது. ஒரு கிலோ தொண்ணூறு முதல் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாம். ஆட்டு இறைச்சி போல் ருசியாக இருக்கும். மேலும் ஓட்டல்களில் ஃபிங்கர் ஃபிஷ் என்று பொரித்து கொடுக்கிற அதிகமாக இதனை பயன்படுத்துகிறார்கள். குறைந்த முதலீட்டில் குறுகிய நாட்களில் அதிகம் லாபம் தரக்கூடியதாக இதனை நமது மக்கள் பணத்திற்கு ஆசைப்பட்டு போதிய விழிப்புணர்வு இல்லாமல் வளர்க்க தொடங்கிவிட்டனர். இதனால் நீர்வாழ் உயிரினங்கள் அழிவதுடன் மக்களும் அழியத் தொடங்குவது உறுதி. நன்றி.